ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம tnmediait சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த சில வீடியோக்களாக வந்து ஆறுகளை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். உலக ஆறுகளை பற்றியும் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆறுகள், நீளமான ஆறுகளை பற்றி ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே உற்பத்தியாகி முழுவதுமாக இந்தியாவிலேயே பாய்ந்து முழுவதுமாக இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய கடலில் வந்து கலக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நீளமான ஒரு முதல் நதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இதுக்கு முன்னாடி பார்த்த கங்கை ஆறு, சிந்து நதியாக இருக்கட்டும், இல்லை வந்து பிரம்மபுத்திரா, இது எல்லாமே வந்து இந்தியாவில் உற்பத்தி ஆனாலும் அது வந்து மற்ற நாடுகளில் போய் கலக்கிற மாதிரி ஒரு பார்க்குற மாதிரி இருக்கும். கங்கையை வந்து பார்த்தோன்னா நம்ம பங்களாதேஷோட பகிர்ந்து கொள்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிரம்மபுத்திராங்கிறது திபெத்தில் உற்பத்தியாகி இந்தியாவுக்குள்ளார வந்து பங்களாதேஷ்குள்ளார போகிற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிந்து நதி பார்த்திங்கன்னா இந்தியாவில் உற்பத்தியாகி பாகிஸ்தானில் போய் கடலை கலக்கு. இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆறுகள் எல்லாமே பார்த்தோன்னா மற்ற நாடுகள் கூட பகிர்ந்து கொள்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்தியாவிலேயே முழுவதுமாக உற்பத்தியாகி இந்தியாவிலேயே பாய்ந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய கடலில் வந்து கலக்கக்கூடிய ஒரு முதல் பெரிய ஆறு அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன ஆறு அப்படின்னு பார்த்தோன்னா கோதாவரி அப்படிங்கிற ஒரு ஆறு தாங்க. அந்த ஆறை பற்றி தான் இன்றைக்கி முழுவதுமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். கோதாவரி அப்படின்னா, கோதா அப்படின்னாலே ஒரு எல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த எல்லைக்குட்பட்ட ஒரு பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் உற்பத்தியாகி வரக்கூடிய நதி கிடையாதுங்க. மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி அங்கே உற்பத்தியாகி கிட்டத்தட்ட பார்த்தோன்னா மகாராஷ்டிராவில் பாய்ந்து தெலுங்கானா, ஆந்திரா அப்படின்னு சொல்லி இப்போ மற்ற மாநிலங்களில் அந்த இரண்டு மாநிலங்கள் வழியாக கடைசியில் வந்து கடலில் கலக்கிற மாதிரி வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிராவில் எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாசிக் பகுதிக்கு பக்கத்தில் திரும்பாக்கு ராஜமுந்திரி திரும்பாக்கு அப்படிங்கிற ஒரு பகுதியில் தான் வந்து உற்பத்தி ஆகுது. திரும்பாக்கு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மலைப்பகுதி, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையோட ஒரு பகுதி அது. அந்த இடத்துல தான் உற்பத்தி ஆகுது. ஸோ உற்பத்தி ஆகி மலைகள் வழியாக கீழே வந்து பாயுது. அப்படி பாயும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு ஓடை, ஒரு நீர்வீழ்ச்சி இப்படி தான் உற்பத்தி ஆகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட மொத்த நீளம், இந்த ஆறுடைய மொத்த நீளம் கடலில் கலக்கிற வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1450 கங்கை சிந்து நதிக்கு அப்புறம் வந்து இந்தியாவில் பாயக்கூடிய மிக நீளமான நதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதாவரி தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கங்கை சிந்துங்கிறது மற்ற நாடுகளுடைய பகிர்வில் இருக்குது. ஆனால் கோதாவரி பார்த்தீங்கன்னா 1450 கிலோமீட்டரும் இந்தியாவில் மட்டுமே வந்து பாயக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆறு. இது வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் உற்பத்தியாகி திரும்பாக் மலை பகுதியில் உற்பத்தியாகி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தக்கான பீடபூமி. அந்த தக்கான பீடபூமிங்கிறது ஒரு முக்கோண வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு உயரமான ஒரு பகுதி இருக்கும். ஸோ அந்த பகுதி வழியாக இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா ராஜமுந்திரிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவாக பிரியுது. வடபகுதி ஒன்று, தென்பகுதி ஒன்று. வடபகுதி இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெலுங்கானா ஒட்டி இப்படி தெலுங்கானா பகுதி வழியாக வந்து பாய்ந்து வருது. தெற்பகுதி பார்த்தீங்கன்னா ஆந்திரா பகுதி ஃபுல்லாக வந்து பாயிற மாதிரி வரும். வடபகுதிக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கௌதமி கோதாவரி அப்படின்னு சொல்கிறாங்க. வடபகுதிக்கு வந்து கௌதமி கோதாவரி அப்படின்னு சொல்கிறாங்க. தெற்கு பகுதிக்கு என்னன்னு சொல்கிறாங்கன்னா வசிஷ்ட கோதாவரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பகுதிகளெல்லாம் கடந்து மிக முக்கியமான ஒரு பகுதிகள்லாம் இணைத்து கடைசியில் வந்து கழிமுகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏனாம், அதாவது பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்துக்கு உட்பட்ட ஏனாம். ஏனாம் அப்படிங்கிறது அது ஒரு பகுதி, ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஸோ அந்த பகுதிகளில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா கடலில் வந்து கடலை கலக்குது. இதில் என்ன மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய நதிகளை வந்து இணைக்கக்கூடிய ஒரு நதிநீர் இணைப்பு திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த கோதாவரி தான். இந்த கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, இந்த கிருஷ்ணா காவேரிக்கு இந்த கோதாவரியிலேருந்து தான் தண்ணி கொண்டு வர மாதிரி ஒரு பிளான். கோதாவரியிலேருந்து கிருஷ்ணாவுக்கும், கிருஷ்ணாலேருந்து காவேரிக்கும், காவேரி மூலியமாக வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இப்படி தான் வந்து பிளான் வந்து போட்டிருக்காங்க. பட் நதிநீர் இணைப்பு அப்படிங்கிறது லேசுப்பட்ட விஷயமா அப்படின்னு பார்த்தோன்னா கவர்மெண்ட்டு நினச்சா எது வேணாலும் சாத்தியப்படுத்தலாம். ஆனால் அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா விட்டுறாங்க, கை விட்டுறாங்க. கொஞ்சம் முன்னெடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நதிநீர் இணைப்பு பண்ணலாம். சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்குது. நதிநீர் இணைப்பு பற்றி நம்ம டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் கூட நம்ம பார்க்கலாம். பட் அந்த தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய நதிகளை இணைக்கிறதுல முதல் நதி அப்படின்னு பார்த்தோன்னா கோதாவரி தான். ஏன் அப்படின்னா கோதாவரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கடல் மாதிரிங்க. அது வந்து இதில் வந்து ஒரு 50லேருந்து 60% முழுவதுமாக விவசாயத்துக்கு தொழில்துறைக்கு பயன்படுத்துகிறாங்க இந்த நீரை. மழைக்காலங்களில் இதில் வந்து உபரி நீர் வந்து அதிகப்படியாக கடலில் கொண்டு வங்காள விரிகுடாவில் வந்து கடலில் வந்து கலக்குது. ஸோ இந்த நதியில் இருக்கக்கூடிய தண்ணீர் வேஸ்ட்டாக போகிறதுக்கு இதை திருப்பி கிருஷ்ணா நதிக்கோ இல்லை வந்து காவேரி நதிக்கோ இப்படி திருப்பி விடும் போது இங்கே இருக்கக்கூடிய வறண்ட பகுதி கொஞ்சம் செழிப்படையும். தமிழ்நாடாக இருக்கட்டும், கர்நாடக பகுதிகளாக இருக்கட்டும், இல்லை ஆந்திராவோட தெற்கு பகுதிகளாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து கொஞ்சம் வளமான பகுதிகளாக மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதை வந்து அந்தந்த மாநில அரசுகள் முன்னெடுக்கணும், மத்திய அரசு அதுக்கு தோள் கொடுக்கணும். இதெல்லாம் சேர்ந்தது அப்படின்னா கண்டிப்பாக தென்னிந்தியாங்கிறது ஆல்ரெடி பார்த்தோன்னா ஆந்திரா வந்து பார்த்தோன்னா நெற்களஞ்சியம், இந்தியாவுடைய நெற்களஞ்சியம் ஆந்திரா தான் சொல்லப்படுது. ஸோ இன்னும் என்ன ஆகும், தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டெல்டா பகுதிகளெலாம் வந்து அதிகப்படியான உற்பத்தி பண்ணாலும் இந்த மாதிரி 12 மாதங்களும் நீர் கிடைக்கும் போது முப்போக விளைச்சல் அப்படிங்கிறது எளிதாக வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து முழு வீரியத்தோட மத்திய அரசு கொஞ்சம் இறங்கி மாநில அரசுகளோட பேசி இதை முடிவுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமான சாத்தியக்கூறுகள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ கோதாவரியை வந்து கிட்டத்தட்ட வந்து தென்கங்கை, அதாவது கங்கை ஆறு கூட கம்பேர் பண்ணுவாங்க. இதை வந்து ஒரு ஒரு கடவுளாகவே பார்ப்பாங்க. இந்த ஆறை வந்து தெலுங்கானா மக்களாக இருக்கட்டும், ஆந்திர மக்களாக இருக்கட்டும், இதை வந்து ஒரு கடவுள் பூமியாகவே பார்ப்பாங்க. இதை ஒட்டி, இந்த ஆறுகளை ஒட்டி ஏகப்பட்ட வழிபாட்டு தலங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஆந்திராவுக்கோ தெலுங்கானா பகுதிகளுக்கு போனீங்கன்னா இந்த கோதாவரி பகுதிகளில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களை நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இன்னும் ஒரு நல்ல வீடியோ பகுதியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.